Sponsor by Buymote E-Shopping. Friends, வணக்கம். இன்றைக்கு நம்ம வீடியோவில் பார்க்கிறது பூனை. பூனை 3 குட்டிகளை ஈன்றுள்ளது. குட்டிகளுக்கு கண்கள் கூட இன்னும் திறக்கவில்லை. குட்டி ஈன்றி 4 நாட்கள் தான் ஆகிறது. தாய் பூனை தன்னுடைய குட்டிகளுக்கு பால் கொடுக்கிறது. பூனை பொதுவாக மனிதனை அண்டி வாழக்கூடிய ஒரு விலங்கு. அது பார்ப்பதற்கு புலியின் தோற்றத்தை ஒத்து இருக்கும். அதனுடைய கண்கள் கூர்மையாகவும் இருட்டில் கூட நல்ல தெளிவாக காணப்படும். வீட்டில் பூனை இருந்தால் எலி தொல்லைகள், பாச்சா, பல்லி போன்ற தொல்லைகள் எதுவும் இருக்காது. ஏனென்றால் அது அதை பிடித்து உன்றுவிடும். பூனை பொதுவாக அதற்கு பாதுகாப்பான உள்ள இடத்தில்தான் குட்டிகளை ஈனும். ஏனென்றால் குட்டிகள் மீது மிகவும் கவனமாக இருக்கும். குட்டிகளை நல்ல பாதுகாப்பாக வளர்த்து எடுக்கும். மொத்தம் 3 குட்டிகளை ஈன்றுள்ளது. அதனுடைய உணவு என்னவென்றால் அனைத்து உண்ணி, வெளியில் உள்ள ஓந்தான் போன்ற பறவைகள் போன்றவற்றை அதுவே வேட்டையாடி உணவாக உண்கின்றது. அதற்கு தேவைப்பட்டால்தான் வேட்டையாடும். வீடியோவை முழுமையாக பாருங்கள். இதான் ஃபஸ்ட் டைம் நீங்கள் பார்க்குறீங்கன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸ்.